பனையூரிலிருந்து வெளியில் வா பாப்பா, ஆதவினுடைய பேச்சை கேட்காதே பாப்பா, டெல்லியை எதிர்க்க பழகிக்கொள் பாப்பா, 6 மணிக்கு பிறகு ஏசி ரூமில் அடையாதே பாப்பா என்று குறிப்பிட்டிருந்தேன்.
வீழ்த்தணும் அப்படின்னா எங்களை மாதிரி உழைக்கணும், களத்துக்கு வரணும் அப்படின்றாரு. அப்போ விஜய் வந்து இதை எப்படி பார்க்கிறாரு? அப்ப விஜய் நீங்க உழைக்கலன்றீங்களா, களத்துக்கு வரலன்னு சொல்றீங்களா?
ஓ, அப்ப விஜய் உழைச்சுக்கிட்டு இருக்காரா? விஜய் களத்துக்கு வந்துட்டாரா? களம்னா என்ன, உழைப்புனா என்னன்னு தெரியுமா? முதல்ல எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்க இருக்காருன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும். முதலமைச்சர் எங்கே இருக்கிறார் என்று இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு தெரியும். அண்ணன் திருமா எங்கே இருக்கிறார் என்று தெரியும். பொது உடைமை இயக்கத்தினுடைய மாநில செயலாளர்கள் எங்கே இருக்கிறார்கள், congress கட்சியினுடைய தலைவர் எங்கே இருக்கிறார், இப்படி எல்லா தலைவர்களும் இன்றைக்கு காலையில் என்ன நிகழ்ச்சியில் இருந்தார்கள், மாலையில் என்ன நிகழ்ச்சின்னு ஒரு ஊடகவியலாளரா நீங்க பட்டியல் போட்டு சொல்வீங்க. விஜய் எங்க இருக்காரு? அவர் பனையூரில் இருந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நான் சொல்கிறேன், அவர் வங்கதேசத்துக்கு தப்பி சென்று விட்டார் என்று. jananayagan இல் நீங்கள் பெற்ற ஊதியம் எவ்வளவு, அது வெள்ளையாக வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கப்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பந்தி வச்சுட்டு தெளிவுபடுத்திட்டு அதன் பிறகு நீங்க திமுக ஊழல் கட்சின்னு சொல்லுங்க. 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட போடல, போற வழியில தான் சும்மா அறிவிக்கிறாரு. ஆனா இவங்க வந்து அறிவிக்க போறாங்கிற செய்தி எல்லாம் ஊடகங்கள்ல வருது அப்படின்னு சொல்லி தாராளமாக அறிவிக்கட்டும், தாராளமாக அறிவிக்கட்டும் சார். குரூப்ல டூப்பு தானே சார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டதில் எந்த இடத்தில் நீங்கள் அதை அவதூறு என்று மறுக்கிறீர்கள்? வாங்க தர்க்கம் பண்ணுவோம், விவாதிப்போம், வாங்க ஒரு பொது மேடை போடுவோம். எந்த இடத்துல அது அவதூறு?
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல திமுக அறிவு திருவிழா அப்படின்ற பேர்ல வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கருத்தரங்க நடத்தியிருந்தாங்க. அதுல பல்வேறு தலைவர்கள் பேசியிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. தற்போது அது குறித்து விஜய் அவர்கள் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இது அறிவு திருவிழா இல்ல, அவதூறு திருவிழா. எதற்கெடுத்தாலும் எங்களை தான் விமர்சனம் பண்றாங்க. நாங்க வந்துட்டு சின்ன சாதாரண ஒரு விமர்சனத்தை நாகரிகத்தோட வைக்கிறோம், அதுக்கே அஞ்சி நடுங்குறாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அது மட்டுமல்ல, 53 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்துருச்சு, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போகுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
புதிய ஸ்கிரிப்ட் ரைட்டர் விஜய்க்கு கிடைத்திருக்கிறார் என்பதை இந்த அறிக்கை உணர்த்துகிறது. அதில் இருக்கிற பல்வேறு வரிகளை பார்க்கிற போது அரசியல் புரிதல் கிஞ்சித்தும் இல்லாத விஜய்க்கு வசனகர்த்தாவாக இருப்பவருக்காவது குறைந்தபட்ச அரசியல் புரிதல் இருக்க வேண்டும். அரசியல் அறிவே இல்லாத ஒரு தலைவருக்கு அல்லது தலைவராக துடிக்கிற ஒருவருக்கு அரசியல் புரிதல் இல்லாத ஒருவர் வசனகர்த்தாவாக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த அறிக்கை தான் சாட்சி.
அதிரி புதிரி என்று அதில் ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது என்ன அதிரி புதிரி என்று எனக்கு தெரியவில்லை. அதிரி புதிரியாக யோசித்து, அறிவார்ந்து சிந்தித்து என்று சொல்லலாம், இல்லது அறிவுபூர்வமாக யோசித்து என்று சொல்லலாம். இது எல்லோருக்கும் தெரியும். அதிரி புதிரி என்றால் என்னவென்று தெரியவில்லை. அப்புறம் பாரதியாரினுடைய பாட்டை எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் கூட என்னுடைய சமூக வலைதளத்தில் அதற்கு பதிலாக அதே பாரதியார் பாட்டை வேறொரு வகையில் எழுதியிருந்தேன். பனையூரிலிருந்து வெளியில் வா பாப்பா, ஆதவினுடைய பேச்சை கேட்காதே பாப்பா, டெல்லியை எதிர்க்க பழகி கொள் பாப்பா, 6 மணிக்கு பிறகு ஏசி ரூமில் அடையாதே பாப்பா என்று குறிப்பிட்டிருந்தேன். எனவே இந்த அறிக்கை என்பது ஒரு அரசியல் அறிக்கையாக அல்ல, ஒரு கேலி சித்திரம் போன்றுதான் இருந்தது. அதுல ரொம்ப குறிப்பாக நீங்கள் சொன்னதை போல அறிவு திருவிழா என்று சொல்லிவிட்டு அவதூறு திருவிழாவை நடத்துகிறார்கள் என்று முழுக்க முழுக்க திமுகவை குறிவைத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் விஜய். அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா? ஒரே ஒரு சான்று தான் அதற்கு. விஜயோடு இருக்கிற தம்பிமார்களை நீங்கள் விமர்சிக்காதீர்கள், அவர்களும் நம்முடைய தம்பிகள் தான், அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறார்களே தவிர அவர்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நம்முடைய ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் அவர்கள் அந்த அறிவு திருவிழாவில் பேசினார். இது ஒன்றுதான் சான்று, இந்த திருவிழா அறிவு திருவிழாவா அல்லது அவதூறு திருவிழாவா என்று சொல்வதற்கு. இன்னொரு பக்கம் 75 ஆண்டுகள் நெடிய வரலாற்றை கொண்டிருக்கிற ஒரு கட்சி, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அண்ணா தோற்றுவித்த அந்த கட்சி இப்போதும் அதே மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்பதை உள்வாங்கிக் கொண்டுதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இயங்குகிறார். எந்த இடத்திலும் அவர் யாரையும் உண்மைக்கு மாறாக விமர்சித்ததும் இல்லை, உண்மைக்கு மாறாக விமர்சிப்பதை அனுமதித்ததும் இல்லை. அதுதான் ஒரு தலைவருக்கு உண்டான உயரிய மாண்பு என்று நான் கருதுகிறேன். அந்த மாண்போடு அந்த தலைவர் வெளிப்படுகிறார். அவரை மேடையில் வைத்துக் கொண்டு நீங்கள் அவதூறு பரப்ப முடியாது. அவரை மேடையில் வைத்துக் கொண்டு நீங்கள் தனி மனித விமர்சனத்தை தொடுக்க முடியாது. அதை எப்போதும் அவர் அனுமதித்தவர் அல்ல. ஆனா இங்க இந்த பக்கம் பாருங்களேன், அண்மையில அந்த கட்சியில ஒரு கூட்டத்தை விஜய் தலைமையேற்று நடத்தினார். அதுல ஆதவ் அர்ஜுன் வந்து என்ன பேசினார்? சிபிஐ உங்க மச்சான் வந்துட்டான், வாங்க பாத்துக்கலாம், இப்படி ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். யாருக்கு சிபிஐ மச்சான்? உன்னுடைய மச்சான் இடத்திலே உன்னுடைய தலைவனை சிக்க வைத்தவனே நீதான். அதை கூட கண்டிக்க வக்கற்ற ஒரு தலைவராகத்தான் உட்கார்ந்திருந்தார் விஜய். இதையெல்லாம் தாண்டி வாங்கடா போட்டு பாத்துக்கலாம், இப்படி ஒரு வழக்கை மேடையிலே பேச்சு நடையில் வெளிப்படுத்தினார். விஜய் மீது கை வச்சு பாருங்கடா பார்க்கலாம், விஜய் மீது கை வைத்தால் மாணவர்கள் உங்க வீட்டுகளை வந்து அடிச்சு நொறுக்குவாங்க, இப்படி எல்லாம் பேசினது இருக்குல்ல, இதை ஒரு தலைவர் ஆமோதித்துக் கொண்டே மேடையில் இருந்தார். எது அறிவு திருவிழா, எது அவதூறு திருவிழா? விஜய் நடத்தியதுதானே அவதூறு திருவிழா. ஒரு ஆபாச மொழி நடையில் ஒரு ஆபாச மனம் படைத்திருக்கிற, அவதூறை மட்டுமே மூலதனமாக கொண்டிருக்கிற ஒரு மனிதனை பேச வைத்து அழகு பார்த்ததற்கு பெயர் என்ன என்பதை vijay தான் சொல்ல வேண்டும். இன்னும் குறிப்பாக vijay அந்த அறிக்கையை படித்தாவது பார்த்தார். விஜய்க்கு தெரியாது. அந்த அறிக்கைக்கும் விஜய்க்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏன்னா வசனகர்த்தா எழுதி கொடுப்பதை அவருடைய பெயரில் வெளியிடுகிறார்கள். vijay இந்த அறிக்கை எழுதப்படுகிற போது தூங்கி விழித்து எழுந்தாரா என்பது கூட நமக்கு தெரியாது. எந்த நிலையில் இருந்தார்? 6 மணிக்கு பிறகு இந்த அறிக்கை தயாரானதா அல்லது 6 மணிக்கு முன்பே இந்த அறிக்கை தயாரானதா? விஜய்க்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா என்பது கூட நமக்கு தெரியாது. நான் என்ன கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னால், திமுகவினுடைய பெயரை லாவகமாக குறிப்பிடாமல் தவிர்த்து விட்டாராம். ஒரு பெரிய கட்சியை அடையாளப்படுத்துகிறாராம். நான் கேட்கிறேன், இந்த 60 ஆண்டு காலத்தில் ஒன்று திமுக எதிர்ப்பு, இன்னொன்று திமுக ஆதரவு, இவைதான் தமிழ்நாட்டினுடைய அரசியலாக இருந்திருக்கிறது. நீங்க அண்ணா திமுகவே திமுகவினுடைய எதிர்ப்பில் மூலதனமாக கொண்டு வளர்ந்த இயக்கம் தான். அதனாலதான் ரொம்ப லாவகமாக எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டு போனாருன்னா, உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்டதுக்கு அண்ணாயிசம் என்று சொன்னார். அண்ணாயிசம் என்றால் என்ன? அதற்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் தேவைப்படுகிறது அல்லவா? அவ்வளவுதான், அண்ணாயிசம் என்று முடித்துக் கொண்டார். அப்போ ஒரு கொள்கை வறட்சி அந்த இயக்கத்துக்குள்ளேயே இருக்குங்கிறதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாக்குறோம். அப்போ ஒரு பேரியக்கம் வளர்ந்து நிற்பதற்கு கூட திமுக எதிர்ப்பு தான் மூலதனமாக இருந்திருக்கிறது. நீங்க அந்த பெயரையே சொல்லாமல், முதலமைச்சர் சொல்லாம தவிர்க்கிறாரு, நாம ஏன் சொல்லணும்னு யாரோ ஒரு அறிவிலி அவருக்கு சொல்லி இருக்க கூடும் அந்த வசனகர்த்தாவுக்கு. அந்த வசனகர்த்தாவும் அதை கேட்டு வசனம் எழுதி இருக்க கூடும். ஆனா திமுகவுக்கு உங்களுடைய பெயரை சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. காரணம், அது ராஜகோபாலாச்சாரியில் துவங்கி இந்திரா காந்தியிலிருந்து தேவகவுடாவிலிருந்து சரண் சிங்கிலிருந்து பல நூற்றுக்கணக்கான ஜாம்பவான்களை பார்த்து வந்திருக்கிற கட்சி. ஆனால் நீங்கள் என்ன நிலைமை என்று கேட்டால், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT போட்டாலே ஓடி ஒளியக்கூடிய ஆட்கள் நீங்க. அப்ப நீங்க வந்து திமுக பெயரை சொல்லாமல் அரசியல் செய்ய முடியுமான்னா அரசியல் செய்ய முடியாது. உங்களுக்கு திமுக மட்டுமே மூலதனம். திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யணும், இல்ல திமுகவை ஆதரித்து அரசியல் செய்யணும்.
சிபிஐ மச்சான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் பேசினதாக குறிப்பிட்டீங்க. அவருடைய மச்சான், ஆதவுடைய மச்சானே இப்ப நியூஸ் 18க்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. இவர் வந்துட்டு எங்க குடும்பத்துல என்னென்னலாம் விஷயங்களை பண்ணாரு, சொத்துக்காக இவர் எது வேணாலும் பண்ணுவாரு அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு திமுகல மாப்பிள்ளைக்கும் மகனுக்கும் இவர் தான் வந்து மோதலை உருவாக்கி விட்டாரு, ட்ரை பண்ணாரு. அது போக பாத்தீங்கன்னா வந்துட்டு விசிகால அவங்க தலைவருக்கு எதிராகவே சில விஷயங்களை பண்ணாரு, அதனால நீக்கப்பட்டாரு. இப்ப தவெகவுக்கு போய் அங்கேயும் சில குழப்பங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, யாரையுமே சேர விடாம தடுக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அப்போ ஆதவுடைய மச்சானே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கும் போது இதுல இருந்து vijay தப்பிப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
vijay வந்து வசமாக ஆதவிடத்திலே சிக்கி கொண்டார். சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார்ல ஆதவ், அது விஜயினுடைய முடிவு அல்ல, ஆதவினுடைய முடிவு தான். இந்த bussy anand போன்ற மரமண்டைகளுக்கு அதனுடைய சூழ்ச்சமும் தெரியாமல் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கு என்ன காரணம்னா, பாஸ் நீங்க சொன்னால கையோட கூட்டு வந்துட்டேன் பாஸ், என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணிக்கோங்க, கொத்துக்கறி போடுறதுன்னா போட்டுக்கங்கன்னு amit shah கிட்ட விஜயினுடைய காலரை பிடித்து கொடுக்கிற வேலையை ஆதவ் செய்தார். அதற்காகத்தான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி டெல்லியிலேயே முகாமிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு பிறகுதான் வெளியில வந்தார். அப்போ சிபிஐ கிட்ட மாட்ட வைத்து விஜயினுடைய பிடியை கொண்டு போய் டெல்லியிலே ஒப்படைத்த பெருமை ஆதவுக்கு உண்டு. இதைத்தான் சொல்றாரு, கட்சியை கைப்பற்றுவாரு, கட்சியை கலகலக்க செய்வாரு, குழப்பத்தை உண்டாக்குவாரு, இதையெல்லாம் விசிகாவில செஞ்சாரு. ஆனா அண்ணன் திருமா அறிவார்ந்த தலைவர் என்பதால் கொஞ்சம் சுதாரித்துக் கொண்டு இவரை வெளியேற்றினார். அதன் பிறகு அந்த கட்சியில் இருந்த எல்லா நிலைகளையும் சரி செய்து கொண்டார். அந்த கட்சிக்குள்ள ஏறக்குறைய ஒரு 25% இவர் வந்து பாய்சன் பண்ணி வச்சிருந்தார். இப்ப என்னன்னா, விஜய்க்கு அந்த கூரிய பார்வை, தெளிந்த அரசியல் இதெல்லாம் கிடையாதுன்றதுனால vijay பனையூருக்குள்ளேயே உட்கார்ந்திருக்காரு. அநேகமா பனையூர் பங்களாவை பூட்டி சாவியை கொண்டு போய் amit shah ட்ட கொடுக்குற வேலையை மிக விரைவில் செய்து விடுவார் ஆதவ். எனவே சிபிஐ மச்சான் வர்றான்னு சொன்ன ஆதவினுடைய மச்சான் வந்து விட்டார். அவர் சொன்ன செய்தியை vijay எடுத்துக்கொண்டு அரசியலில் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய பெரும் பொறுப்பு விஜய்க்கு இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். நாட்டை காப்பாத்துறது அப்புறம், திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டு அரசியலை காப்பாற்றுவது அப்புறம், அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி நீங்க காப்பாற்றப்படுகிறீர்களா என்பதை பாருங்க.
இப்படி சொல்றீங்க. ஆனா அவங்க அந்த அறிக்கையிலே vijay என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு தீர்க்கமான கொள்கையோடு யாருக்கும் வளைந்து கொடுக்காத ஒரே கட்சி தவெகவா இருக்கிறது. அவங்கள பார்த்துட்டு கொள்கையற்றவர்கள் சொல்றதை பார்த்தா அவங்களுடைய மன குமுறல்கள், மன உளைச்சலை தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்றாரு.
இல்ல, கொள்கைன்னா என்ன சார்? மாநாடுன்னு கூட்டத்தை கூட்டி 12 மணிக்கு வர சொல்லிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வர்றதுக்கு பேர் கொள்கையா? 6 மணிக்கு பிறகு ஏசு ரூம்குள்ள போய் அடைஞ்சுக்கிறது கொள்கையா? SIR என்கிற வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு நடைமுறையை தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு செய்ய துடிக்கிறார்களே, அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அரசியலில் நகர்ந்து கொண்டே இருப்பதற்கு பெயர் கொள்கையா? எது சார் கொள்கை? ஒரு பிரச்சனை என்று வந்தால் அஞ்சி நடுங்கி வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு மாத கணக்கில் வெளியில் வராமல் இருப்பது கொள்கையா? கொள்கை என்றால் என்ன? நீங்கள் யாருக்கு எதிரான கொள்கையை கையில் எடுக்கிறீர்கள்? இங்க ரெண்டு கொள்கை சார் இந்திய அரசியல்ல. ஒண்ணு இடதுசாரி கொள்கை, இன்னொன்னு வலதுசாரி கொள்கை, இல்லையா? நீங்க எந்த கொள்கையை கையில் எடுத்திருக்கீர்கள்? இடதுசாரி கொள்கையை நீங்கள் கையில் எடுப்பதாக இருந்தால் வலதுசாரிகள் குறித்த உங்களுடைய பார்வை என்ன? இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், உங்களுடைய கூட்டத்தில் நீங்கள் பேசிய செய்தியிலிருந்தே நான் சொல்கிறேன், திமுக விசஸ் தவெக என்பதுதான் அரசியல் என்று சொல்கிறீர்கள். இப்போது கூட உங்களால் பாஜக விசஸ் தவெக என்றுதான் அரசியல் இருக்கும் என்று சொல்ல முடியலையே. அப்போ உங்க கொள்கை என்னன்றது தெரிஞ்சிருச்சுல.
திமுக விசஸ் தவெக என்பதுதான் உங்களுடைய கொள்கை என்று சொன்னால், இந்த கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத கொள்கையாக இருக்கிறது. இது கொள்கையா என்கிற கேள்வி முதலில் இருக்கிறது. நீங்கள் யாராக வெளிப்படுகிறீர்கள் என்பது. அதனால நீங்க கொள்கை தலைவர்கள் அடையாளப்படுத்திய தலைவர்களினுடைய வழியிலும் நீங்கள் பயணிப்பதில்லை. அந்த தலைவர்கள் மேற்கொண்டிருக்கிற பயணம் குறித்த புரிதலும் உங்களிடத்தில் இல்லை. எனவே நீங்கள் கொள்கை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. இன்னொரு செய்தியை நான் சொல்றேனே, நீங்க அந்த அறிவு திருவிழாவா அது அவதூறு திருவிழாவான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குறைந்தபட்ச அறிவு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு தலை சிறந்த புத்தகத்தை கொண்டு வந்து ஒருவரிடம் கொடுத்தால் வாசிக்க தெரிந்தவருக்கு மட்டும்தான் அதனுடைய மகத்துவம் தெரியும். எழுத படிக்க தெரியாத ஒருவரிடத்துல அந்த புத்தகம் வெறும் காகிதமாகத்தான் இருக்கும். இப்ப விஜய்க்கு இந்த அறிவு திருவிழா ஒரு காகிதமாக தெரிகிறது என்று சொன்னால் விஜய்க்கு அந்த அறிவு திருவிழாவை உள்வாங்கிக் கொள்கிற அறிவு இல்லை என்று பொருள். நான் 2 நாட்களாக தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் அந்த அறிவு திருவிழாவில் பேசுபவர்களுடைய பேச்சுக்களை கேட்கிறேன். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து செறிவுள்ள செய்திகளை உள்வாங்குகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இயக்கம் 75 ஆண்டு காலம் எப்படி பயணித்தது என்பதை ஓரளவுக்கு உள்வாங்கியவன் நான். ஆனால் என்னுடைய பார்வையிலேயே வந்தவர்கள் எல்லோரும் பேச வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. புதிய செய்திகளை புதிய கோணத்தில் சொல்வார்கள். நீங்க ஒரு அப்சர்வேஷன் மோட்ல இருந்தா மட்டும்தான் தினந்தோறும் உங்களால மீடியாவை அட்ரஸ் பண்ண முடியும். நான் டெய்லி ஒரு மீடியால உட்கார்ந்து பேசணும்னா என்னுடைய அறிவு விசாலமாகணும். எனக்கு பல்வேறு கோணங்களில் என்னுடைய பார்வைகள் பறந்துபட்டு இருக்கணும். அதற்கு இது போன்ற அறிவு திருவிழாக்கள் தேவைப்படுதுன்னு நான் 2 நாளா நினைக்கிறேன். நான் சென்னையில இல்ல, உண்மையிலேயே சென்னையில் இருந்திருந்தால் இந்த அறிவு திருவிழாவில் முழு நேரமாக பங்கேற்றிருப்பேன். பல்வேறு கருத்தியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திராவிட இயக்கத்தின் மீது நிறை குறை இவை இரண்டையும் ஒரு சேர சொல்லக்கூடியவர்கள் கூட திராவிட இயக்கம், குறிப்பாக திமுக என்ன செய்திருக்கிறது என்பதை அந்த மேடையில் பேசுகிற போது நிறைய செய்திகளை நான் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்கிறேன். அவ்வளவு செய்திகள் அதிலே இருக்கிறது. அப்போ டெய்லி மீடியாவை அட்ரஸ் பண்ற எனக்கு அது அறிவு திருவிழாவா இருக்கு. வாழ்நாளில் இதுவரை மீடியாவை நேரடியாக சந்திக்காத விஜய்க்கு அது அவதூறு திருவிழாவா இருக்கு.
இல்ல, அவருடைய பார்வையில அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முதலமைச்சர் பேசும்போதே பாத்தீங்கன்னா அறிவிலிகளே அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. எந்த கும்பனாலும் எங்களை வீழ்த்த முடியாதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் அதிகார மயக்கத்துல வரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றாரு. அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா, தாஜ்மஹால் அட்டை காத்தடிச்சா பறந்துரும் அப்படின்னு சொல்வதெல்லாம் அவரை வந்து சொல்வதாக நினைத்து அவர் இது போன்ற அறிக்கை விடுறாரு. அப்ப அவரை நீங்க அவதூறு பரப்பும் போது அவதூறு திருவிழான்னு சொல்லி தானே அவர் பார்ப்பாரு.
இல்ல, அவதூறு பரப்புனா தானே சார் அது அவதூறு திருவிழாவா இருக்கும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டதில் எந்த இடத்தில் நீங்கள் அதை அவதூறு என்று மறுக்கிறீர்கள்? வாங்க தர்க்கம் பண்ணுவோம், விவாதிப்போம், வாங்க ஒரு பொது மேடை போடுவோம். எந்த இடத்துல அது அவதூறு? இப்போ ஒரு கட்சி, ஒரு தலைவர் சிறையில் இருந்தால் கூட அந்த கட்சி சீராக இயங்கணும். அதுதான் கொள்கையுடைய கட்சி, அதுதான் உண்மையிலேயே கட்டமைப்பு வலுவாக இருக்கிற கட்சி. ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் எங்கிருக்கிறார் என்று ஒரு மாத காலமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பனையூரில் தான் இருந்தாரா? அவர் பனையூரில் இருந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நான் சொல்கிறேன், அவர் வங்கதேசத்துக்கு தப்பி சென்று விட்டார் என்று. என்னுடைய கூற்று பொய் என்று நீங்கள் நிரூபிக்க ஆதாரம் வைத்திருக்கிறீர்களா? நீங்க உடனே கேட்கலாம், எப்படி சார் பனையூர் பங்களாக்குள்ளதான் இருந்தார், என்ன சார் ஆதாரம்? அப்போ ஒருவர் எங்கிருக்கிறார் என்று தெரியாமல் கூட அப்ஸ்காண்ட் ஆகுற நிலையில ஒரு தலைவர் இருக்கிறாரு. அந்த கட்சி ஒரு மாத காலம் மௌனிச்சிருச்சு. நீங்க திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா? திமுகவை எதிர்ப்பதற்கு ஆற்றலும் வல்லமையும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? மைக்கும் போடியமும் இருந்தா போதும் திமுகவை எதிர்க்கலாம்னு நினைக்கிறீங்க. அப்ப இது வந்து
அதையும் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு. என்னன்னா, இப்ப முதலமைச்சர் வந்து பேசும்போது எங்களை வீழ்த்தணும் அப்படின்னா எங்களை மாதிரி உழைக்கணும், களத்துக்கு வரணும் அப்படின்றாரு. அப்போ விஜய் வந்து இதை எப்படி பார்க்கிறாரு? அப்ப விஜய் நீங்க உழைக்கலன்றீங்களா, களத்துக்கு வரலன்னு சொல்றீங்களா? அப்ப விஜய் பொறுத்த வரைக்கும் இது அவதூறா தான் அவர் பாக்குறாரு.
அப்ப விஜய் உழைச்சுக்கிட்டு இருக்காரா? விஜய் களத்துக்கு வந்துட்டாரா? களம்னா என்ன, உழைப்புனா என்னன்னு தெரியுமா? முதல்ல களம்னா என்ன, உழைப்புனா என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? நான் சொல்றேன், காலையில் 8 மணிக்கு துவங்குகிற பொது வாழ்க்கை, அதற்கு முன்பு நடைபயணத்தில் பொது வாழ்க்கை துவங்கிடும் சில தலைவர்களுக்கு. சில தலைவர்கள் நடைபயணம் வருவதில்லை. 8 மணிக்கு துவங்குகிற பொது வாழ்க்கை இரவு 8 மணி வரை தொடரும். சமயங்களில் இரவு 11 மணி 11:30 மணியை கடக்கும். ஒரு தலைவர் தினந்தோறும் எங்கே இருக்கிறார் என்ற செய்தி இந்த நாட்டு மக்களுக்கு போய் சேரும். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்க இருக்காருன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும். முதலமைச்சர் எங்கே இருக்கிறார் என்று இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் திருமா எங்கே இருக்கிறார் என்று தெரியும். பொது உடைமை இயக்கத்தினுடைய மாநில செயலாளர்கள் எங்கே இருக்கிறார்கள், congress கட்சியினுடைய தலைவர் எங்கே இருக்கிறார், இப்படி எல்லா தலைவர்களும் இன்றைக்கு காலையில் என்ன நிகழ்ச்சியில் இருந்தார்கள், மாலையில் என்ன நிகழ்ச்சின்னு ஒரு ஊடகவியலாளரா நீங்க பட்டியல் போட்டு சொல்வீங்க. விஜய் எங்க இருக்காரு? எங்க சார் இருக்காரு விஜய்? நீங்களா ஒரு ஊடகத்தின் அடிப்படையில என்ன சொல்லலாம்னா, பனையூர் பங்களால இருக்கார் சார். பனையூர் பங்களாவை போய் நீங்க திறந்து பாத்தீங்களா? இல்ல யாராவது போய் திறந்து பார்த்தாங்களா பனையூர் பங்களாக்குள்ளதான் இருக்காருன்னு? அப்போ ஒரு தலைவர் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியாத அளவுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படி உழைப்பை கொடுக்கிறார், மக்களோடு இருக்கிறார், களத்தில் நிற்கிறார் என்று நீங்க சொல்ல முடியும்? இது வரைக்கும் விஜய் கட்சி துவங்கி 2 ஆண்டு முடிஞ்சிருச்சா? அவர் களத்துல நின்ற ஒரே ஒரு செய்தியை சொல்லுங்க. இந்த அஜித்குமாரினுடைய லாக்அப் டெத்துக்காக வீதிக்கு வந்தார். அதுல எத்தனை நிமிஷம் பேசினாரு? 4 நிமிஷம் 20 செகண்ட் பேசி பிரச்சனையை இந்த நாட்டு மக்களுக்கு பந்தி வைத்து விட்டு அஜித்குமார் பிரச்சனையில் இந்த காவல்துறை எந்த அளவுக்கு மோசமாக நடந்திருப்பது என்பதை ஒரு நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வாதிடுவதை போல ஒரு நெடிய விளக்கத்தை கொடுத்து லாக்அப் டெத்னா என்ன, காவல் வன்கொடுமைனா என்ன, இந்த அரசு இயந்திரம் எப்படி செயல்படுதுன்னு அவ்வளவு விரிவாக 4 நிமிடம் 20 வினாடிகளில் உரையாற்றிவிட்டு விடைபெற்றார். இது ஒண்ணுதானே. அப்புறம் பரந்தூருக்கு வந்தார். பரந்தூருக்கு வந்து நான் உங்களோடு இருக்கேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பரந்தூர் எங்க இருக்குன்னாவது அவருக்கு ஞாபகப்படுத்தினாங்களா யாராவது? அந்த பரந்தூர் பத்தி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சா? எங்காவது ஒரு இடத்தில் அவர் பேசினாரா? அப்ப எங்க அவர் களத்துல நிக்கிறாரு? இன்னைக்கு நேற்றைக்கு வந்து எல்லா கட்சிகளையும் ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல கூட என்னதான் விமர்சனம், இது வைகோ பண்ண தப்பு உண்மையாவே. நான் நேற்று நினைச்சேன், நேற்றைக்கு கூட்டத்துல விஜய் பத்தி சம்பந்தமே இல்லாம வைகோ பேசினார். அந்த சப்ஜெக்ட் தேவையில்லை. ஏன்னா நேற்றைக்கு எஸ்ஐஆர் குறித்து பேச வேண்டிய நேரத்தில் விஜய் குறித்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு விஜய் சொல்லி இருப்பது வைகோவினுடைய பேச்சின் சாராம்சமாகத்தான் நான் பார்க்கிறேன். அண்ணன் ராசா பெரம்பலூர்ல பேசினாரு, அவர் எந்த இடத்துலையும் பேசல. அக்கா கனிமொழி அவர்கள் பேசியிருந்தார்கள், அவர் எந்த இடத்துலையும் பேசல. இப்படி பேசியவர்கள் பலரும் யாரும் அவர் பற்றி எல்லாம் பேசல. இங்க மட்டும் அவர் மட்டும் பேசிட்டாரு, அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கொண்டு பேசுறாரு. அது தவறுதான், நான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேன். ஆனா அந்த எஸ்ஐஆர் குறித்து கூட நீங்க களத்துல நிக்கலையே. நீங்க BLA 2 நாங்க வந்து போட்டோம், எங்கள்கிட்ட பூத் லெவல் ஏஜென்ட்ஸை வந்து நியமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இடையில ஒருத்தர் பேசினார். அவர் பேர்லாம் கூட எனக்கு நினைவுல இல்லை. இப்ப அந்த பிஎல்ஏ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த எஸ்ஐஆர் குறித்த புரிதலை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காக வார்டுகள் தோறும் போயிட்டாங்களா? வார்டுகள் தோறும் போக சொல்லி நீங்க சொன்னீங்களா? அப்ப எது களம்? எந்த களத்துல நீங்க நிக்கிறீங்க? சாயங்காலம் 6 மணிக்கு பிறகு நீங்க ஒரு களத்துல நிக்கிறீங்களா? அதுக்கு பேரு களத்துல நிக்கிறதா? அது களத்துல நிக்கிறது இல்ல, அது குளத்துல நிக்கிறது. நாங்க சொல்றது களத்துல நிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்போ யதார்த்த அரசியலுக்கே வராமல் ஒருவர் முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்னு சொன்னா, ஒருவர் 75 ஆண்டு கால பாரம்பரியமாக மக்களோடு மக்களாக மக்கள் அரசியலை பேசி மக்களுக்கான நடைமுறை அரசியலில் இருந்து அவர்களுக்கு எது தேவை என்பதை உணர்ந்து அதிகாரத்தில் இருக்கிற போதெல்லாம் அதை செய்து கொடுத்திருக்கிற கட்சியை பார்த்து விமர்சிக்கிறார், அவதூறு பரப்புகிறார், அந்த கட்சி செய்யாததையெல்லாம் செய்ததாக சொல்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த கட்சி பதில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? குறைந்தபட்சம் இந்த அவதூறுகளுக்காவது பதில் சொல்லணும்ல. அதனாலதான் அவர் சொன்னார் உதயநிதி ஸ்டாலின். இப்ப உதயநிதி ஸ்டாலின் சொல்லியதுல நீங்க எது அவதூறுன்னு சொல்லிட்டா அவர் மீது நாம ஊடகங்கள்ல உட்கார்ந்து விமர்சனத்தை வைக்கிறதுக்கு இலகுவா இருக்கும். நானே கேட்கிறேன், நான் உதயநிதி ஸ்டாலினை விமர்சிக்க விரும்புறேன், உங்களுக்கு ஆதரவாக, எனக்கு ஆசையா தான் இருக்கு. நீங்க எது அவதூறுன்னு சொல்லுங்க, எனக்கு பாயிண்ட் கொடுங்க, நீங்க எடுத்து நான் பேசுறேன் உட்காந்து. நீங்க பாயிண்ட்ஸே இல்லாத இடத்துல வந்து அவதூறு பரப்புறாங்க, அவதூறு பரப்புறாங்க, அது எது அவதூறு?
உண்மையான செய்தியை அவர் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். உண்மை அவதூறு என்று சொன்னால் அப்ப அவதூறு உங்களுக்கு உண்மையா தெரியுதுன்னு அர்த்தம். உங்கள் பார்வையில் தான் கோளாறே தவிர துணை முதலமைச்சருடைய பேச்சில் எந்த விதமான தவறும் இருப்பதாக நான் கருதல.
அது மட்டுமல்ல, 1969க்கு பிறகு அவதூறு தான் இந்த திமுகவுடைய அரசியல் கொள்கையாவே மாறிடுச்சு. லஞ்ச லாவண்யமும் ஊழலும் தான் அவங்களுக்கு இரட்டை கோட்பாடாக மாறி இருக்கு. நாங்க வந்து மக்கள் மனங்களை வென்று அதன் பின்புதான் அரசியலுக்கே வந்திருக்கோம் அப்படின்றாரு.
இல்ல, ஒரு அரசியல் கட்சி ஊழல் செய்துங்கிறது இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கு வந்து பேசுவது என்பது ஒரு தனி மனிதன் சரியாக இருந்து நீங்க ஊழல் பத்தி பேசணும். நான் ஒரு கலெக்டரேட்ல உள்ளார போய் ஒரு பேப்பர் வாங்குறதுக்காக டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிட்ட பிறகு 500 ரூபா கொடுக்குறேன் சார், இன்னைக்கே கொடுத்துருங்க, ப்ரொசீஜர்லாம் அப்புறமா நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லிட்டு நான் ஊழல் பத்தி பேசுறதுக்கு தகுதி உள்ளவனா இருக்கணான்னு கேட்டா இல்ல. சரி, ஒரு அரசு ஊழல் செய்து, ஒரு கட்சி ஊழல் செய்து அப்படின்னா ஊழல் வழக்கில் குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றவர் யார்? அவர் குறித்து நீங்க பேசுவீங்களா? முதலமைச்சராக இருந்த ஒருவர் ஊழல் வழக்கில் தண்டனை நிரூபிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு மேல்முறையீட்டால் அவர் அந்த வழக்கில் இருந்து தற்காலிகமாக விடிவு பெற்றார். இறந்ததற்கு பிறகு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. இறந்ததற்கு பிறகு ஒருவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட முதலமைச்சரை பெற்ற கட்சி இதே தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க அதை பத்தி ஒரு வார்த்தை பேசுறது இல்ல. சரி, இப்ப கட்சியினுடைய ஊழல் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருங்க. நீங்க தனி மனிதனா இருந்து ஊழல் செய்யலையா? நீ ஓட்டுற காருக்கே வரி கட்டாத ஆள் நீ இல்லையா? கோர்ட் வந்து குட்டு வைத்ததற்கு பிறகுதான் நீங்க உங்க காருக்கே வரி கட்டினீங்க. அப்ப நீங்க ரொம்ப யோகிய சிகாமணியா சார்? நீங்க ஒரு கட்சியை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு அந்த தகுதி இருக்கணும்ல. குறைந்தபட்ச தகுதியை நீங்கள் உருவாக்கி கொண்டு நீங்கள் அதன் பிறகு அவர்களை பார்த்து ஊழலா இல்லையா என்பதை சொல்லணும். மிக முக்கியமான செய்திக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன். நீங்க 200 கோடி சம்பளம் வாங்குறதாக சொல்றாங்க திரைத்துறையில இருக்கிற நண்பர்கள். 200 கோடியும் வெள்ளை பணமாகவே வரி செலுத்தப்பட்டு உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறதா? நீங்கள் நேர்மையாகத்தான் அந்த பணத்தை ஊதியமாக பெறுகிறீர்களா? இப்ப கூட jananayagan படப்பிடிப்பு முடிஞ்சு படம் ரிலீஸுக்கு தயாராயிடுச்சு. ஜனநாயகனில் நீங்கள் பெற்ற ஊதியம் எவ்வளவு? அது வெள்ளையாக வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கப்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பந்தி வச்சுட்டு தெளிவுபடுத்திட்டு அதன் பிறகு நீங்க திமுக ஊழல் கட்சின்னு சொல்லுங்க. அதற்கான விடையை திமுக நிச்சயமாக சொல்லும்.
இல்ல, jananayagan படத்துடைய முதல் நாள் முதல் ஷோ உடைய டிக்கெட்டை கூட அரசு நிர்ணய கட்டணத்துல வந்து வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு தியேட்டருக்கு அவர் ஒரு கோரிக்கை வைப்பாரா, ஊழல் ஒழிப்பாரா அப்படின்ற கேள்வி வைக்கலாம்.
நீங்க முழுக்க முழுக்க ஆமா சார், 1000 கேள்விகளை வைக்க முடியும், 1000 கேள்விகளை வைக்க முடியும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஊழல் பத்தி பேசுறதுக்கு தனி மனிதனா உங்களுக்கு தகுதி இருக்கான்னு நான் கேட்கிறேன். நான் எந்த ஊழலும் பண்ணல, பொது வாழ்க்கையில இத்தனை நாட்களா இருக்கேன், எனக்கு அந்த தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? நீங்க காரை வரி ஏய்ப்பு செய்திருவீங்க, சம்பளத்தை வெள்ளையா வாங்க மாட்டீங்க, கருப்பா வாங்கிக்குவீங்க. உங்க சம்பளம் என்னன்னு நாட்டு மக்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்துக்கே உங்க சம்பளம் என்னன்னு தெரியாது. நீங்க ஊழல் பற்றி பேசுறீங்க. எனவே ஊழல் பற்றி பேசுகிற எந்த யோகிதையும் உங்களுக்கு இல்லை.
திமுக ஊழல் தான் செஞ்சிருக்குன்னா நான் இன்னைக்கு ஓபன் சேலஞ்ச் வைக்கிறேன். சர்க்காரியா கமிஷனை சந்தித்த கட்சி திமுக, 2G ஸ்பெக்ட்ரத்தை சந்தித்த கட்சி திமுக, மேம்பாலத்தில் ஊழல் நடந்ததாக சொல்லி அம்மையார் ஜெயலலிதா சட்டத்துக்கு புறம்பாக வரம்பு மீறி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கைது செய்தார். எந்த இடத்திலும் திமுக மீது சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை நிரூபித்து திமுகவின் மீது களங்கம் சுமத்த முடியவில்லை, திமுகவுக்கு தண்டனை பெற்றுத்தர முடியல. இதுதான் சார் 75 ஆண்டு கால வரலாறு. திமுக ஊழல் செஞ்சிருச்சுன்னா நான் இப்பவும் சொல்றேன், சிபிஐ கேட்டு கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, அதே கோர்ட்டுக்கு போய் திமுக ஊழல் செஞ்சிருச்சுன்னு சொல்லி ஆவணங்களை சமர்ப்பிச்சு திமுகவுக்கு தண்டனை பெற்றுக் கொடுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அதையே வெற்றியாக தேடி தருவார்கள். நீங்க ஊழல் செஞ்சிருச்சுன்னு சும்மா போற போக்குல சொல்லிட்டு போனா அதை கேட்டுக்கொண்டிருக்க தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னும் ஏமாளிகள் அல்ல, அரசியல் தெரியாதவர்கள் அல்ல.
இல்ல, ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, 53 வருஷத்துக்கு பிறகு ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்தோடனே டெய்லி உளர ஆரம்பிச்சிட்டாங்க, நாக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உளருது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீங்க உழைக்கவே இல்லைன்றீங்க. ஆனா பாருங்க, தவெக வந்துட்டு சின்னம் வேணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல இது பண்றாங்க. முதல் கட்சியாக சீமான் கூட கொஞ்சம் வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் போராட்டங்கள்ல. ஆனா முதல் கட்சியாக 234 தொகுதிக்குமே வேட்பாளர் ரெடி அப்படின்ற விஷயம் எல்லாம் வந்து தவெக அலுவலகத்துல இருந்து செய்தியாக மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ ரொம்ப பக்காவா அவங்க ரெடி ஆகுறாங்க தேர்தலுக்கு, வீழ்த்திடுவாங்க திமுக அப்படின்ற பார்வை வைக்கப்படுது.
உளர்றதுன்னா என்ன தெரியுமா? கண்மையாக வண்டிக்கிறேன், அதுதான் உளர்றது. ஆக்சுவலா வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லணும். இவங்க என்ன சொல்றாங்க மேடையில, கண்மையாக வண்டிக்கிறேங்கிறாங்கல்ல, இட்னு வந்துட்டு இட்னு போறதுதான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னாங்கல்ல, இதுதான் உளர்றது. திமுக எந்த மேடைகளிலும் எந்த தலைவர்களும் உளறுவது கிடையாது. அவர்கள் சித்தாந்தத்தை பேசுகிறார்கள், அவர்கள் கொள்கை எதிரிகளை அம்பலப்படுத்தி பேசுகிறார்கள், பாசிசத்தினுடைய கோரமுகத்தை பேசுகிறார்கள். அது உங்களுக்கு அவதூறாக இருந்தா நீங்க பாசிசத்துக்கு மிக அருகாமையில் நிற்கிற பாயாசம் என்று உங்கள் பாஷையிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். உங்க மொழியிலேயே நான் சொல்றேன், பாசிசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாயாசமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதனாலதான் உங்களுக்கு அதெல்லாம் அவதூறாக தெரியுது, கொள்கை வழியில் வைக்கிற விமர்சனத்தை. இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட போடல, போற வழியில தான் சும்மா அறிவிக்கிறாரு. ஆனா இவங்க வந்து அறிவிக்க போறாங்கிற செய்தி எல்லாம் ஊடகங்கள்ல வருது அப்படின்னு சொல்லி தாராளமாக அறிவிக்கட்டும், தாராளமாக அறிவிக்கட்டும் சார். குரூப்ல டூப்பு தானே சார், அது ஒரு பெரிய விஷயமா என்ன? குரூப்ல டூப்பை யார் வேணுமோ போடலாம், அது பிரச்சனை கிடையாது. என்ன மிஞ்சி போனா 2000 ஓட்டு வாங்குவாங்க, அதிகபட்சமா வாங்கினா 6000 ஓட்டு வாங்குவாங்க. அதை தாண்டி அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, ஒரு கட்சி ஒரு இடர்பாட்டை சந்திக்குது, அந்த இடர்பாட்டை அந்த கட்சி எப்படி எதிர்கொள்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த கட்சியினுடைய தெம்பென்ன திராணி என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்ய முடியும். இப்ப இந்த 2 மாத காலம் அந்த கட்சியினுடைய நடவடிக்கை என்னன்றதை பார்த்துட்டோமா? அடுத்து அந்த கட்சி யாரை குறிவைத்து விமர்சிக்குது, யாரை குறிவைத்து அரசியல் செய்யுது? நீங்க ஒன்றியத்தில் ஆளுகிற பாஜகவையும் எதிர்க்கிறேன், மாநிலத்தில் ஆளுகிற திமுகவையும் எதிர்க்கிறேன்னா, பாஜக எதிர்ப்பை எந்த இடத்தில் நீங்கள் கடைசியாக பதிவு செய்தீர்கள்? ஆவணங்களை காட்டுங்கள். நீங்க மதுரையில போட்ட மாநாட்டிலேயே இந்த SIR விவகாரம் பத்தி ஒரு வார்த்தை பேசல.
அந்த நேரத்தில் பீகார்ல SIR நடந்து முடிந்து தணலாக தகித்தது அந்த பிரச்சனை. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையை அம்பலப்படுத்தி ஆதாரங்களோடு பேசினார். அப்போது கூட ஒரு கண்டனத்தை நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு போடவில்லை. இப்போதும் டெல்லியினுடைய எந்த நடவடிக்கைக்கு எதிராகவும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசுவதே கிடையாது. உங்களுடைய அரசியல் முழுக்க முழுக்க நீங்கள் சொல்வதைப் போலவே அவதூறு பரப்புகிற வேலையை உங்கள் அரசியலாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு dmk போபியா வந்துருச்சு. dmk வை பார்த்து அச்ச உணர்வு வந்துருச்சு. நம்மளுடைய அரசியல் வாழ்வை திமுக முடித்து வச்சிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. திமுக முடிச்சு வைக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எதிரிகளை ஒழித்து கட்டுகிற பழக்கம் திமுகவுக்கு எப்போதுமே இருந்ததில்லை. அப்படி இருந்திருந்தா கரூர்ல வந்து நீங்க இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு பிளைட் ஏறி தப்பிச்சு வந்த உடனே முதலமைச்சர் போய் எந்த தொண்டனும் சாவதை எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்னு சொல்லி பக்குவப்பட்ட செய்தியை ஊடகவியலாளர்கள்ட்ட பேசியிருக்க மாட்டார். உங்களை அந்த இடத்துல தோல் உரித்து பேசியிருந்தால் உங்களுடைய அரசியல் வாழ்வு முடிவுக்கு வந்திருக்கும். அதை முதலமைச்சர் செய்யல. எனவே திமுக உங்களை எதிரியாக கருதல. நீங்கள் பரப்புகிற அவதூறுக்கு இப்போதுதான் திமுக விடை சொல்ல தயாராகி வருகிறது. இப்போதுதான் விடை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கு இப்போது திமுகவை பார்த்து அச்ச உணர்வு வந்துருச்சு. இது வரைக்கும் நம்மளை எதிர்க்கல திமுக, இப்ப எதிர்க்கிறாங்க. இந்த எதிர்ப்பை நாம எப்படி கையாள போறோம்ன்றது தெரியாம நீங்க தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க. அந்த தடுமாற்றம் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.